என் இனிய நண்பர்களை ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்க. அதில் ஒருத்தன் சொன்னாங்க ரொம்ப கோவமாக, நீ எல்லாம் நல்லா ஆயிட்ட, நான்லாம் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்ன உடனே நான் கூட என்னடா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட போகிறாங்களா அப்படின்னு நினச்சேன். இன்னொரு லேடிஸ் அதுக்கு சொன்னாங்க, நாங்கள் இன்றைக்கி எவ்வளவோ கஷ்டப்பட்டோம் ஆரம்ப காலத்தில், இப்போ கொஞ்சம் ஓரளவு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம். ஆனால் நான் வந்து நிறையா இவ்வளவு இந்த நிலைமைக்கு வர்றதுக்கு நான் நிறையா உழைச்சிருக்கேன், கஷ்டப்பட்டிருக்கேன். நான் இழந்தது ரொம்ப ஜாஸ்தி. அந்த இழப்பெல்லாம் நீ பண்ணியிருந்தேனாக்கா நான் என்ன மாதிரி முன்னேறி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்பயே ஒரு ஆட்டோ வருது. அந்த ஆட்டோவில் பின்னால் ஒரு வாசகம் எழுதியிருக்கு. எப்படின்னாக்கா, நான் இன்று முன்னேறதை பார்த்து நீங்கள் பொறாமைப்படாதீர்கள், நான் அதற்காக நான் இழந்தது மிக அதிகம் என்று எழுதியிருந்தது. அதை அந்த பொண்ணு காட்டுது. அதுக்கு பிறகு அவங்க வந்து சந்தோஷப்படல. இப்படி வந்து அடுத்தவங்களை பற்றி பொறாமைப்படுறவங்க என்னதான் சந்தர்ப்பங்கள் கிடைச்சா கூட, வாய்ப்புகள் கிடைச்சா கூட அவங்க வந்து சந்தோஷம் அடைய மாட்டாங்க, வாழ்க்கையில் முன்னேற மாட்டாங்க. அப்படி வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைந்தால் கூட அந்த பொறாமை தீ தான் எரியும் எப்பயுமே. இப்படி ஒரு ஜென்மங்கள் சில ஜென்மங்கள் இருந்துக்கிட்டு தான் இந்த சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது.